மார்த்தாண்டம் அருகே கடையில் பேட்டரிகள் திருடிய மூன்று பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள சிராயன்குழி பகுதியைச் சேர்ந்தவர் வின்சென்ட் ராஜ், வயது நாற்பத்தேழு. இவர் காஞ்சிரகோடு பகுதியில் பழைய வாகனங்களை வாங்கி பிரித்து விற்கும் கடை நடத்தி வருகிறார். சம்பவத்தன்று இரவு வின்சென்ட் ராஜ் வேலை முடிந்து கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றார். பின்னர் நள்ளிரவில் கடைக்குள் புகுந்த மர்ம நபர்கள் அங்கிருந்த ஐம்பத்தொன்று பழைய பேட்டரிகளையும் வாகனங்களை பிரிக்க பயன்படுத்தும் கருவிகளையும் திருடி சென்றுள்ளனர். மறுநாள் வழக்கம் போல கடைக்கு வந்த வின்சென்ட் ராஜ் பேட்டரிகள் திருடப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக அவர் இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பேட்டரிகளை திருடிய மர்ம ஆசாமிகளை தேடி வந்தனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது விசாரணையில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டம் மஞ்சுவிளாகத்தை சேர்ந்த சிஜு, முப்பத்தி நான்கு, மோகன்குமார், வயது முப்பத்தேழு, புத்தன்காவுவிளையை சேர்ந்த சனல், வயது நாற்பத்திரண்டு ஆகிய மூன்று பேர் பேட்டரிகளை திருடி காரில் கொண்டு சென்றது தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் மூன்று பேரையும் மார்த்தாண்டம் போலீசார் கைது செய்து அவர்கள் வைத்திருந்த ஐம்பத்தொன்று பழைய பேட்டரிகள் மற்றும் காரையும் போலீசார் பறிமுதல் செய்தனர்.